நம்ம எத்தனையோ முறை சொல்லி இருக்கிறோம், மனுஷனுடைய கண்டுபிடிப்பு எதுவா இருந்தாலும் அது நன்மை தீமை உடையதாக தான் இருக்கும். ஏன்னா அவன் நன்மை தீமை அறியத்தக்க கனியை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எல்லாமே வருது. ஸோ இது அத்தனை கண்டுபிடிப்பிலும் நன்மை தீமை இருக்கும். இப்ப நன்மை தீமை இருக்கக்கூடிய இதைகளை நம்ம பயன்படுத்தவே கூடாதா அப்படின்னு கேட்டா, கூடுமான வரைக்கும் தேவையற்ற காரியங்களை பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. அதுக்கு தான் ஆண்டவர் நமக்கு என்ன பண்றா, பகுத்தறிவை கொடுத்திருக்கிறார். நிதானித்து எதை யூஸ் பண்ணணும், எதை யூஸ் பண்ணக்கூடாது, எது தேவை எது தேவையில்லை. இப்ப இந்த தேவை தேவையில்லைன்றத ஃபர்ஸ்டே நீங்க நிதானிச்சிட்டீங்கன்னா, தேவையில்லைன்னு ஒதுக்கிட்டீங்கன்னா அது இல்லாம உங்களால வாழ முடியும். இந்த தேவை இல்லாததை அனுமதிச்சிட்டீங்கன்னா, அதோட பழக்கப்படுத்திட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் அந்த தேவை இல்லாதது இல்லாம உங்களால வாழ முடியாது. அதுதான் பிரச்சனையே. பிசாசோட தந்திரத்துல ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு அது தேவையே இருக்காது, ஆனா பழக்கப்படுத்துவான், ஃப்ரீயா கொடுப்பாங்க. கொண்டாந்து கம்பெனிஸ் எல்லாம் ஃப்ரீயா கொடுத்து உங்களை பழக்கப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்க அது இல்லாம வாழ முடியாதுங்கிற நிலை வரும்போது அதுக்கு ஒரு விலை வைப்பார்கள். இதுதான் இன்னைக்கு நடக்குது. நம்ம பிள்ளைகளுக்கு செல்போன் தேவையா தேவையில்லையா அப்படின்னு கேட்டா, 18 வயசு வரைக்கும் தேவையில்லைங்கிறது நம்ம எல்லாரும் அறிந்திருக்கிறதான ஒரு உண்மை. ஆனா இன்னைக்கு நிலை பாருங்க, 18 வயசு இல்ல, 5 வயசு 6 வயசு பிள்ளைகிட்ட செல்போனை நம்மளே வாங்கி கொடுக்குற நிலைமைக்கு வந்துட்டோம். என்ன ஆன்லைன் கிளாஸ்ங்கிற பேர்ல. இப்ப நான் என்ன சொல்றேன், அதுல உள்ள காரியங்கள் வேற வழி இல்லை, நீங்க ஆன்லைன் கிளாஸுக்கு தான் அனுப்புறீங்க, ஓகே ஃபைன். ஆனால் அதுல என்ன வருது ஏது வருதுன்னு கொஞ்சம் பாருங்க. உங்க பிள்ளைகளுக்கு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் தேவையே இல்லை, உங்க பிள்ளைகளுக்கு இமெயில் அக்கௌண்ட் தேவையில்லை, உங்க பிள்ளைகளுக்கு வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டும் தேவையில்லை. உங்க அக்கௌண்ட்லேயே இருக்கட்டும், எல்லாம் உங்களுக்கே வரட்டும், உங்களுக்கு அவங்களோட லிங்க் வரட்டும், அதுல இருந்து அவங்க படிக்கட்டும். எதுக்கு தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு ஒரு லிங்க் கொடுத்து, அவங்களுக்கு ஒரு ஐடி கொடுத்து, அவங்களுக்கு ஒரு பாஸ்வேர்டு கொடுத்து, இவ்வளவுக்கும் இதுதான் காரணமாக அமைகிறது. இந்த பிள்ளைகளை குறித்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. பல முறை நாம சொல்லி இருக்கிறோம், இப்ப திருப்பி ப்ரூஃப் ஆயிருக்கு. இது பிள்ளைகளுடைய விஷயத்துல மட்டும்தான். இதனால சமுதாயம் எவ்வளவு பாதிக்கப்படும் பாருங்க. பெரியவர்களும் இந்த மூலமாக இந்த மாதிரி படங்களை, இந்த மாதிரி வீடியோஸை பார்க்கும்போது அவருடைய மனநிலை வேறுபடுகிறது. உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டு சமுதாயத்தில் நடக்கக்கூடியதான பெண்களுக்கு எதிரான காரியங்கள் எல்லாம் இதன் மூலமாக தான் அதிகமாக நடக்குது. ஸோ தயவு செய்து இதற்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. உங்க பிள்ளைகள் என்ன யூஸ் பண்றாங்கன்னு பாருங்க. செல்போன்ல பெரியவங்களுமே ரொம்ப நேரத்தை கடத்தாதீங்க உட்காந்து. ஏன் இதுல அதிகமா அன்வான்ட் விஷயங்கள் நீங்க சும்மா பாக்குறேன் பாக்குறேன் நியூஸ் பாக்குறேன்னு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தேவையற்ற குப்பைகளை கொண்டு வந்து பிசாசு கொட்டிக்கிட்டே இருக்கிறான். அதான் ரொம்ப முக்கியம். அதை விட ஏன்னா இதனால குடும்பங்கள் நிறைய பாதிக்கப்படுது. கணவன் போயிட்டு செல்போன் உட்காந்துட்டு ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டே இருக்கிறார், மனைவி ஒரு பக்கம் உட்காந்து செல்போன் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. கணவன் என்ன பார்க்கறாருன்றது அவருக்கு தான் தெரியும். மனைவி உட்காந்து யூடியூப்ல நான் வந்து சமையல் பார்க்கறேங்கிறாங்க. ஆனா குடும்ப பிரியறது என்னமோ உண்மை. இது ரெண்டும் இப்படி இருக்கும்போது பிள்ளைகள் ஒரு பக்கம் ஐபேட் வச்சுட்டு உட்காந்துருக்கு, வீடியோ கேம்ஸ் வச்சுட்டு உட்காந்துருக்கு. தயவு செய்து பிள்ளைகளுக்கு ஜெபம் பண்ணுங்க. நான் ஒரு காரியத்தை இப்பொழுது பார்க்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டா, பிசாசு பிள்ளைகளை குறிவைத்திருக்கிறதை பார்க்க முடியுது. அரசியல் கட்சிகள் எல்லாம் ஒரு 4 வயசு பையன் 5 வயசு பிள்ளைகளை எழுப்பி விட்டு அரசியல் பேச சொல்லுகிறார்கள். இப்பவே பழக்கப்படுத்துறோம் அப்படிங்கிறாங்க.
சில தீவிரவாத இயக்கங்கள் பிள்ளைகள் கையில துப்பாக்கிகளை கொடுத்து அவங்க யூஸ் பண்றாங்க. சில கல்வி நிறுவனங்கள் நாங்க 3 வயசுலயே 4 வயசுலயே அவங்கள பிரெயினை வந்து ஆயத்தப்படுத்துறோம்னு சொல்லி அப்பயே எஜுகேஷன் கொடுக்குறாங்க. அதாவது இந்த சின்ன பிள்ளைகளை குறிவைத்து இதெல்லாம் நடக்குது. அது நல்ல விதமான அரசியலோ அல்லது மோசமான தீவிரவாதமோ அல்லது வந்து நல்ல விதமான எஜுகேஷனோ அல்லது மோசமான கார்ட்டூன் படங்களோ, ஆனா எல்லாமே இந்த பிள்ளைகளை குறிவைக்கும். ஆனா பைபிள் சொல்லுது, பிள்ளையாண்டானை நடத்த வேண்டிய வழியில் நடத்து, அவன் அதை முதிர் வயதிலும் விடாதிருப்பான்னு இருக்கு. பிள்ளைகளை நடத்த வேண்டிய பொறுப்பு நம்ம கையில இருக்கு. கர்த்தர் நம்ம கிட்ட தான் கொடுத்திருக்காரு. அதை வளர்த்து கொடு நம்ம கிட்ட கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? யார் யார்கிட்டயோ பிள்ளைகளை தார வாத்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்க பார்த்துப்பாங்க, வீட்டில் இருக்கிற வேலைக்காரங்க பார்த்துப்பாங்க, டியூஷன்ல பார்த்துப்பாங்க, அங்க கொண்டு போய் விட்டுட்டா கிண்டர் கார்டன்ல பார்த்துப்பாங்கன்னு சொல்லி நம்முடைய பொறுப்புகளை அங்க கொடுத்துட்டு நம்ம பணம் தேக்க புறப்பட்டுட்டோம். இன்னைக்கு அதுதான் பெரிய பாதிப்பு. தயவு செய்து உங்க பிள்ளைகளை கவனிங்க. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், அதை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதை கொண்டு போய் பத்திரமா சேர்க்க வேண்டிய பொறுப்பு தான் ஒரு தாய் தகப்பனுக்கு உரிய மிக முக்கியமான பொறுப்பு. அதை இன்ஜினியர் ஆக்குறது, டாக்டர் ஆக்குறது, கலெக்டர் ஆக்குறதெல்லாம் அப்புறம், அதை கொண்டு போய் பரலோகத்தில் சேர்க்கிற பொறுப்பு தான் ரொம்ப முக்கியம். பிள்ளைகள் செல்போன்ல என்ன பார்க்கறாங்கன்னு பாருங்க. இல்லாவிட்டால் நாளைக்கு உங்க பிள்ளையும் பாதிக்கப்பட வேண்டிய நிலைமைக்கு வரும்.